யார் வந்திருக்கீங்க?
சடாமுனி.
அப்படி போட்டு சடாமுனி பயப்படக்கூடாது. ஐயாவுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுருவோமா? ஐயா வணக்கம். நீ சடாமுனி, எங்களுக்கு நீ அண்ணன் வேணும். இப்படி பயப்படலாமாடா?
பயப்படக்கூடாது.
சடாமுனினா காக்கும் தெய்வம் தானே, ஏன் பயப்படணும்?
காக்கும் தெய்வம். எதுக்கு பயப்படணும்?
பயப்படுற காரணம் என்ன?
இங்க அதை விட பெரிய சக்திலாம் இருக்குல்ல.
அப்ப கண்டுபிடிச்சிட்டியடா? எப்ப கண்டுபிடிச்சிய?
அப்பவே என்னை உட்காரவே விடல.
உட்காரவே விடலையா? பெரிய சக்தியால் கண்டுபிடிச்சிட்டீங்களா? சரி, இந்த பிள்ளைய தொட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒரு வருஷத்துக்கு மேல, ஒரு வருஷத்துக்கு மேல
என்ன பண்ண இந்த பிள்ளைய தொட்டு?
அப்படியே உட்காருங்க, அந்த பக்கம் இருக்கவங்க உட்காருங்க. ஆட்டி படைச்சிட்டேன்.
என்னடா அடிபடுச்சா?
அங்கே அங்கே தான் கேட்கணும்.
என்னடா அடிபடுச்சா?
அங்கே அங்கே தான் கேட்கணும்.
ஒரு அடுத்த பொண்டாட்டி, அடுத்த பொண்டாட்டி மேல சடாமுனி வரலாமாடா?
ஆ, எதுக்கு ஆட்டி படைக்குது? வரக்கூடாது.
அந்த மானங்கட்ட மேல சடாமுனி மேல ஏன் வந்த?
வரக்கூடாது. தப்புத்தேன்.
எதுக்குடா வந்த?
அங்கே கேட்கணும்.
இங்கே கேட்கணுமா?
ஆமாம்
இது அடுத்த பொண்டாட்டி, நீ சாமி, உன்னையெல்லாம் கும்பிட்றாங்களா சடாமுனி?
ஆமாம்.
கும்பிட்றாங்களா இல்லையா?
ஆமா,
எந்த இடத்துல இருக்க நீ? உன்னை எப்படி கும்பிட்றாங்க?
நான் மேட்டுப்பாளையத்துல இருக்கேன், ஓடந்துறையில.
மேட்டுப்பாளையத்துல எங்கே இருக்கிய? ஓடந்துறையில். உங்க பேரு, உண்மையான பேரு?
சடாமுனி.
சடாமுனி. உங்க பக்கத்துல யார் இருக்கா?
கன்னி பொண்ணு
கன்னி பொண்ணு இருக்காங்க.
கன்னி பொண்ணு.
சரி, இந்த பிள்ளைய தொட்ட காரணம் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
ஆமாம்.
இந்த அடியன்.
தலைக்கு ஊத்தி வந்துச்சு. நான் நடந்தேன், தொட்டுட்டேன்.
ஆ,
ஓஹோ, அது தப்பு தான். அது எல்லையில தலைக்கு வரக்கூடாது இல்ல.
ஆமாம், வரக்கூடாது.
சரி, இது மட்டும் இருந்துச்சா? இது கூட யாரும் வந்தாங்களா?
யாரும் வரல.
இது மட்டும் தான் வந்துச்சா?
ஆமா ஆமா ஆமா.
தொட்டுட்ட. தொட்டு எத்தனை வருஷம் ஆச்சு கரெக்டா?
ஒரு வருஷம் ஒரு மாசம்.
ஒரு வருஷம். ஒரு வருஷம் ஒரு மாசம்.
ஆ, அப்போ பதிமூணு.
அப்ப பதிமூணு மாசம். பதிமூணு மாசமா ஐயா சடாமுனி ஐயா இந்த புள்ளை என்னென்ன தொந்தரவு பண்ணிய?
தூக்கு போட வச்சேன்.
அப்புறம்
அப்புறம் நெஞ்சு வலி வர வச்சேன்.
வேற
கத்தி எடுத்து அறுக்கிறதுக்கு பார்த்தேன்.
வேற
புள்ளைய அடிக்கிறதுக்கு பார்த்தேன்.
வேற
புருஷன் பொண்டாட்டியே வாழ விடல.
வேற அண்ணனை கும்பிடுறான்.
அவ்வளோதான்.
அண்ணன் இப்படி எல்லாம் பண்ணுனா எப்படி கும்பிட்றது?
கும்பிடக்கூடாது தானே? சரி விட்டுரு.
கும்பிடக்கூடாது.
சரி, உங்களை கும்பிட்றாங்கல்ல, நீங்க சடாமுனி தானே, இந்த மாதிரி பண்ணலாமா? நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். நீங்க காக்க முடியா இல்லை குடும்பத்தை அழிக்க முடியா?
ஆ, அதை சொல்லிடுங்க.
சொல்லுங்க.
நல்ல முடியாக இருந்தால் எடுத்து கும்பிடுவாங்க.
நீ ஓட்டியா நான் ஓட்டவா? நானே ஓட்டிக்கவா? நீ காக்க முடியா அழிக்க முடியா?
தெரியல,
உனக்கே தெரியலையா? அப்ப இப்படிதான் பண்ணுவேன்.
ம்
சரி, வந்தது வந்துட்டேன். இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிக்கல.
பிடிக்கல. என்ன காரணம்?
ஐயோ, பயமா இருக்கு.
என்ன பையன் யார் உன்னை பயமுத்துறா?
அம்மாதான் பூரா இதை வச்சு நெருப்பு பறக்குது.
அம்மா என்ன பயமுத்துறாங்க? சூலாயத்துல நெருப்பு பறக்குது.
ம் ம் ம்
ஜாக்கிரதையா இருந்து குடிச்சிட்டு ஏத்த மாதிரி வரக்கூடாது. நெருப்பு பறக்குது. வேற என்ன பண்ணுது?
என்னை நிக்கவே விட மாட்டேங்குது.
போ சொல்றாங்கல்ல. என்ன வேணும் ஐயாவுக்கு? ஏதாவது மரியாதை கொடுத்து நம்ம அனுப்பணும்.
ஆ, வந்துட்டீங்க.
ஐயாவுக்கு என்ன வேணும்? ஆமா,
எனக்கு பூ வேணும், சுருட்டு வேணும்.
மல்லிகைப்பூ வேணும், சுருட்டு வேணும். சரி,
எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறான் அவன்.
ஏன்டா மரியாதை கொடுக்கல?
அங்கே தான் கேட்கணும். அவங்க யார் மரியாதை
யார் மரியாதை கொடுக்கணும்?
என் புருஷன் தான்.
கொடுக்கலன்னு அங்கே தான் கேட்கணும்.
புருஷன் எப்படி மரியாதை கொடுப்பான்? நீ குடும்பத்துல ஒன்னா இருக்க விடல, கெடுக்க வந்திருக்க, எப்படி மரியாதை கொடுப்பான்?
ஆ ஆமாம் ஆமாம். அது எப்படி மரியாதை கொடுக்கும்?
நீ பண்ண தப்பா இல்லையா? ஒத்துக்கிறியா இல்லையா?
நான் பண்ண தப்புதான்.
ஒரு சின்ன விஷயம், நீ இந்த புள்ள மேல வந்தல்ல, இந்த புள்ளையோட புருஷன் குலதெய்வம் எங்கே போயிருக்கு? நீ சொல்ற அந்த குலதெய்வம் எங்க போயிருக்கு?
குலதெய்வமே கட்டிட்டாங்க.
எதுக்கு கட்டினா என்ன காரணம்?
கும்பிடுறது இல்ல, கையெடுக்கிறது இல்ல.
ஓ, அதனால கட்டிட்டாங்க. கட்டி எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆறு மாசம்தான் ஆகுது.
நீ வந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு, எப்படி வந்த? அதை கேள்வி எனக்கு கரெக்டா சொல்லணும். நீ வந்து பதிமூணு மாசம் ஆச்சு, ஆறு மாசம் கட்டிக்கிற, என்ன போய் பேசுற நீ?
ம். போய் பேசுகிறீங்களா?
கரெக்டா சொல்லு, எப்ப கட்டினாங்க?
எனக்கு தெரியல.
தெரியா தெரியாதுன்னா தெரியான்ட்டு போயிடணும், சரியா?
ஆ தெரியாது. சரி.
கட்டி மூன்றரை வருஷம் ஆயிருச்சு, நீ ஆறு மாசம் போய் சொல்லக்கூடாதுல்ல.
ஆ ஆ
சரி, நடந்து நடந்து போச்சு, அது கட்டல நான் ஒத்துக்கிறேன். சரி, ஐயாவுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம், சுருட்டு கேட்டது சரி ரைட் கொடுத்துருவான்.
ம் ஆ அதை சொல்லுங்கள்.
மல்லிகைப்பூ எதுக்காக கட்டிய?
தலையில வைக்கத்தான்.
யார் தலையில?
ஏன் தலையில?
ஆம்பளை வைப்பாங்களா பொம்பளை வைப்பாங்களா?
அது வாசனைக்கு தானே நான் பிடிச்சேன்.
வாசனைக்கு தானே பிடிச்சேன்.
சரி,
இந்த புள்ள தலையில இருந்து வாசனைக்கு தான், அதுக்கு தான் கரெக்டாக நம்ம கேள்வி இருக்கணும். கரெக்டாடா?
கரெக்டு.
சரி, ஐயாவுக்கு இப்போ கொடுத்த முதல்ல மல்லிகைப்பூ வேணுமா சுருட்டு வேணுமா?
சுருட்டு தான் பத்த வச்சு தரேன்.
சுருட்டு தான் பத்த வச்சு கொடுங்க. முதல்ல நல்லா பத்த வச்சு கொடுக்கணும். கப்ப கப்பன்னு பிடிச்சிட்டு தான் மேட்டுப்பாளையம் மாதிரி குதிரையில போகணும். பையன் எப்படி போகணும் கேட்டுருமா?
ஆ கேட்டுருவோம்.
ஐயா இப்போ சுட்டை குடிக்கிறீங்க, மல்லிகை போய்க்கிறீங்க, எப்படி மேட்டுப்பாளையத்துக்கு போவீங்க?
நான் வந்த வழியிலே போயிருவேன்.
எப்படி போவ? பஸ்ஸா ஆட்டோவா காரா இதுல போவ?
நான் காத்தா தானே வந்தேன்.
ஓ, அப்படி சொல்லு, இதான கரெக்டான விஷயம். உனக்கு வாகனம் இருக்கா இல்லையா?
எனக்கு வாகனம் எல்லாம் இல்ல.
என்னாச்சு, கட்டி போட்டாங்களா?
ஆமா ஆமா.
நீ காத்துல போறவன், அதனால காத்தா பிடிச்சிட்டு இருக்க. வாகனம் இருந்தா குதிரைக்கு யோசனை பண்ணணும்.
ம்
உன் வாகனம் குதிரை எங்க நிக்குது?
அது ஆத்து பாலத்துட்டு நிக்குது.
ஏன் அங்கே நிப்பாட்டி இற போடுறது இல்லையா? யாரும் இற போடுறது இல்லையா?
எனக்கு கும்பிடுறதே இல்லையே.
அப்ப வெறுமனை நீங்க கும்பிடா தானே அதுக்கு இற விட முடியும், நீங்க சாப்பிட முடியும். சரி, இந்த மாதிரி பண்ணா எப்படி கும்பிடுவாங்க? பேர் கெடுத்துட்டு வரல. இப்ப எத்தனை பேர் பார்ப்பாங்க இந்த மாதிரி ஆத்து பாலத்தோட முனி சடாமுனி பிடிச்சி விட்டாங்கன்னா என்ன நினைப்ப, உன்னை எப்படி கும்பிடுவாங்க? என்ன மக்கள் நல்லது பண்றியா ஐயா? நல்லது பண்றியா?
நான் பண்றேன்.
இது வரைக்கும் நல்லது பண்ணிருக்கியா?
இல்ல, நிறைய பேரு.
இந்த மாதிரி எத்தனை குடும்பத்தை அழிச்சிருக்க? ஏ அப்பாடி, எடா ஒண்ணு இது மாதிரி பண்ணிருக்கான்.
சரி,
சரி பரவாயில்ல, இருந்தாலும் வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும்.
மரியாதை கொடுக்கணும்.
ஆமா, அப்படிங்க இருந்தாங்க.
இந்தாங்க சாப்பிடுங்க.
இவன் உனக்கு என்ன வேணும் சடாமணி?
அண்ணே.
அண்ணன் அண்ணன்.
அண்ணா, நீங்க தம்பியா?
ஆமா, நீங்க ஐயா.
நான் என்ன வேணும் ஐயா? அவனை கூட்டிட்டு போயிடுறியா?
வாணா, அவர் நல்லவர்.
ஏன் என்னடா அப்படி ஆகி போச்சு? இன்னைக்கு யாரும் தூங்க முடியாதுடா. ஐ சூப்பர் சூப்பர், அப்படி போடுங்க. மதிமயக்கமில்லா மயக்க வரமில்லா சுருட்டு பசைவா செய்கிற ஐயா சடாமுனி.
ம்
டிக் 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 டிக். அடா ஏடா காலில் சலங்கு எங்கடா?
சலங்கு இல்லை.
குடிகார பையல. சரி சந்தோஷமா பொம்பளை பிள்ளைக்கு மயக்க வரும் தூக்கி போட்டுரு அப்படி. அடுத்து மல்லிகைப்பூ என்ன வேணும்? அடுத்து மல்லிகைப்பூ கொடுங்க ஐயாவுக்கு.
மல்லிகைப்பூ.
சடாமுனிக்கு மல்லிகைப்பூ.
ம் வாசம் எடுக்க
இங்க வா, இந்த புள்ள உடனே உன் புருஷன், இந்த புள்ள புருஷன் பேசணுமா? பேச விடவா?
ம்.
ஐயா இங்க வா, ஒரு நிமிஷம் பூ அப்படி வந்து வெக்கம் இருக்குது.
வாயா. யார்?
ஏன்டா சடாமுனி நான் கஷ்டப்படுறவன் தானே, ஏன்டா இந்த மாதிரி என் பொண்ணை எப்படி தொந்தரவு பண்ற கேள்வி புரியும். கிட்ட நல்லா தைரியம் பேச நான் இருக்கேன்.
வாங்க.
ஏண்டா சடாமுனி,
ஆ நல்லா பேசு.
அதெல்லாம் ஒன்றும் பேசு.
வீட்டுல வாழாங்கிற.
அப்புறம் என்ன சொல்லுவா? அப்புறம்
நான் உங்ககிட்ட அப்பயே சொன்னேன்ல, சாமி இருக்கு, அந்த பிள்ளைய வறண்ட இருக்காதுன்னு.
என்ன
நீ வறண்ட இழுத்துட்டே இருந்தில்ல, நம்பலல்ல, அதுக்கு தான் நான் பண்றேன்.
நான் சொல்றதை கேளு. அவன் முன்னாடியே உரண்டு இருக்கா, பக்கத்துல இருக்கிறவன் இழுப்ப இல்லை நீ இழுப்பியா? அவன் முன்னாடி தானே.
நான் சொல்லுறேன், நான் இருக்கிறேன், மேல இருக்கிறேன், நீ தொல்லை பண்ணாத சொல்றேன்.
என்ன சொல்ற?
அப்பதான் வேணும் வேணும்னு தொல்லை பண்றான்.
சொன்னானா சொன்னானா அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்?
இவ்வளோ வேணாம்.
உன் மேலேயும் தப்பு இருக்கு. அதுக்காக கூட்டி வந்துருக்கா தெரியாம போச்சு.
கூட்டிட்டு வந்திருக்கணும்ல.
அதுக்காக அவன் முன்னாடி ஒரு நேரம் பக்கத்துல இருக்கிற முன்னாடி விளக்கமா எடுத்து வருவாள்ல.
ஆமாம். ம்
அவன் முன்னாடி நீ பார்த்து உன் முன்னாடி நீ வளர்த்தாகணும். இருந்தாலும் எச்சரிக்கையா இருந்திருக்கணும். சரி சரியா, நான் உருண்டது தப்பு, ஏன் முன்னாடி மேலே நீ வந்த தப்பு, இந்த இதை விட்டு போயிட முன்னாடி விட்டு போயிருந்தீங்க.
உன் பொண்டாட்டி விட்டு போயிடுறியா?
ம், போயிரு.
ம்.
இதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறா. நான் உன்னை உருண்டெழுத்து தப்பு.
ஆமாம், என்னோட தப்பு இருக்குது.
ஆ என்ன தப்பு இருக்குது?
நல்லா பாத்துக்குவியா?
இனிமேல் நல்லா பார்த்துக்கோ. நான்.
அந்த புள்ள தங்கமான புள்ள, அதனாலதான் நானே இருக்கிறேன்.
அப்படியா?
ம்.
கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன அது கூட்டிட்டு போக வந்தியா?
ஆமா. அம்மா
ம்.
சரி, இப்ப நான் பேசிக்கிறேன். நீ எப்படி பொண்டாட்டி விட்டு உன்னால இருக்க முடியுமா? கூட்டி போறேன்னு கேட்கலாம். ஏன்டா கூட்டி போறேன்னு கேட்க வேண்டியதானே? ஆமா, நீ தலைய தலையா ஆட்டு.
என்னை சும்மா தலையாட்டுறது என்ன பண்ணுறது?
சரிம்மா சரிம்மா சரி, சந்தோஷமா. இனிமே இந்த புள்ளைய தொடக்கூடாது.
தொட மாட்டேன்,
பூவை தூக்கி போட்டு பூவை எடுத்துக்க. இந்த பூவை யாருக்கு கொடுப்போமா?
யாருக்கும் வேண்டாம்.
ஏன்
அது இன்னொருத்தவங்களை புடிச்சிட்டேன்னா.
அது அடுத்த எடுத்தா அடுத்த மேலே வந்துடும், அப்படித்தானே?
ஆமா,
சரி, இப்போ சத்தியம் பண்ணிட்டு உன் குதிரையை நான் வர சொல்லியிருக்கேன்.
சரி.
உன் குதிரை எங்க நிற்கிது பாரு.
பாரு பாரு.
வாசல்ல நிக்குது வந்துருச்சு.
நிக்கிது இல்ல? ஜம்முன்னு போய் சவாரி போய் அண்ணன் எல்லாம் பேசிட்டு அப்படியே போயிரு. சரி ரைட்டியா, நீ காத்தா போற. அப்படி சமையல தாத்தா மேல சத்தியமா, பாடு எருமை மேல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா, இந்த புல்லாட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்காடு சத்தியமா போறேன்.
சமயத்தூர் தாத்தா மேல சத்தியமா, வாலடி கருப்பு மேல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா, இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால சத்தியமா போறேன்.
சரி, அடுத்து யார் இருக்கான்னு பாத்துருவோமாடா?
ஆ சரி, அப்படி இருக்கா பார்க்கணும்.
யாராச்சும் விடுபட்டு இருக்காங்களா? சொந்த பந்தம் யார் இருக்கான்னு பாத்துருமா? வா அப்படியே, ஓடியா அப்படியே, வா மல்ல, ஆய் வா அப்படியே. அடாடா, அப்படி போடுறாரு அவளை.
இருக்காங்கல்ல, துணைக்கு துணைக்கு இருப்பாங்க.
யார் வந்து யானா பெண்ணா?
நான் பெண்ணு,
என்ன எந்திரி எந்திரி, சின்ன பேசு. பெண், உங்க பேரு?
என் பேரு கன்னி, கன்னி தெய்வம் நானு.
கன்னி. என்ன? ஓ, கன்னி தெய்வம் வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆமா,
கும்பிடுற அம்மாவை.
நல்லவங்களா என்னன்னு தெரியல.
கன்னி தெய்வம்னா கண்டா, கன்னி தெய்வம்னா என்னடா? கன்னி தெய்வம், கன்னி தெய்வம்னா என்னடா? கும்பிடுறா.
எனக்கு என்ன தெரியும் கண்ணி தெய்வம்னு?
கன்னி தெய்வம்னா சாமிடா கும்பிடுறா.
சாமி என்ன கும்பிட்றேன்.
விளக்கு கும்பிடுறா, மண்டி போட்டு கும்பிடுறா.
இந்த மண்டி ஓடி
உனக்கு ரெண்டு ஒன்று கும்பிடுறா.
ஆ கும்பிட்றேன் சாமி.
கும்பிடுறேன் சாமி. சாமி, நீங்க கன்னி தெய்வமா எப்ப நீங்க
நான் அவங்க குலதெய்வத்தோடைய சின்ன பிள்ளைய ஆயிட்டேன்.
சின்ன பிள்ளை? எத்தனை எத்தனை என்ன வயசுல நீங்க இறக்கும் போது?
நான் இறக்கும் போது எனக்கு ஆறு மாசம்.
ஆறு மாசம் இறந்தீங்களா?
ஆமா, நான் காமால வந்து இறந்தேன்.
எதுக்கு ஆறு மாசம் இறந்தீங்க?
எங்க அப்பா வீட்டு குல வந்துட்டேன், வெத்தலை வைக்கிறவரோட வந்துட்டேன்.
காமால வந்து ஓ அப் ஓ வெத்தலை வைக்கிறோட வந்துட்டியே. நீங்க சாமியா இருக்கீங்களா?
ஆமா, சாமியா இருந்துதான் அந்த பிள்ளைய காப்பாத்திட்டு இருக்கு.
அப்ப சரி, நீங்க இருக்கும்போது அந்த முடிவை தொந்தரவு பண்ண நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
நான் தடுக்க தான் பார்த்தேன், நீ முடியல முடியல.
முடியல. சரி, என்ன பாதுகாப்பா இருந்துக்கிறீங்களா?
நான் இனிமே இருந்துக்கிறேன்.
நீங்க என்ன செய்யணும்னா அப்பா வீட்டுக்கு போயிருங்க நேரா, அங்கேருந்து காய்ச்சி கொடுங்க. வாழணும், சந்தோஷமா வாழணும். புரிஞ்ச முன்னாடி சந்தோஷமா வாழலை.
சரி
அதனால நீங்க தெய்வமா இருக்கும்போது ஒன்றும் அப்படி இப்படியெல்லாம் இருக்க முடியாது. அதனால நீங்க என்ன அப்படின்னா அப்படியே நீங்க நேரா அங்கே போயிருங்க. உங்களை வந்து வருஷத்துக்கு கும்பிட சொன்னேன்.
போயிருங்க.
சரியா?
சரி சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? சத்தியம் மட்டும் போயிருக்கீங்களா?
சத்தியம்.
வைங்க சொல்றத. வாங்கம்மா. கன்னி தெய்வம், உங்க பேர் என்னம்மா? பேர் வச்ச பேரே வைக்க ஆறு மாசத்துல எப்படா பேர் வச்சு கூப்பிட முடியும்?
என் பேரே வைக்கல.
ஆறு மாதத்துல எப்படி பேர் வைக்கிறது?
வச்சிருந்தாலும் மறந்துருப்பா. வாங்க கன்னி தெய்வம் வாங்க. ஆத்தா பார்த்துக்க, வரம் கேட்டுக்க. நல்லா நல்லா வரம் கொடுமா. நான் இருந்து நல்லா மக்கள் நல்ல கேளு, நல்லா கேளு, வாய் விட்டு கேளு.
நீங்க என்ன நல்லபடியா என்னை வரம் கொடுத்து எடுத்துக்கவா?
எடுத்துக்கவா?
ஆமா, அதை மனசுக்கு சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பாலடி கருப்பு கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா, இந்த புள்ளி விட்டு விலகி தெய்வ சக்தியா இருந்து நல்லது பண்றேன்.
சரி, அரவணைச்சுக்காயா. சரி, சமயத்தை ஆத்தமன சத்தியம்மா, பாடி கர்ப்பம்ல சத்தியம்மா, இந்த கூப்பர் தெய்வம்ல சத்தியம்மா, இந்த புல்லோட்டு விலகி நல்ல தெய்வ சக்தியா இருந்து நல்லது பண்றேன். அங்கம் பங்காளி எல்லாருக்கும் நல்லது பண்றேன்.
அங்க மங்காளிக்கு நல்லது பண்றேன்.
முக்கால் சத்தியம், முக்கால் சத்தியம்.
முக்காலும் சத்தியம்.
தீர்த்தம் கொண்டா ஐயா. அந்த பக்கம் கீழே விழுந்தா பிடிச்சிருவாங்க.
இங்கிட்டு வாங்க, என்ன
அந்த பக்கம்
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, தொடாம வாங்க. ஆ, அப்படி இல்லை, டக்குன்னு முழுதா பிடிச்சிக்கங்க, முழுதா பிடிச்சிக்க.
எப்படி கை காலை ஒரு போ. பேர் என்னம்மா?
ரம்யா.
கம்மியா. எந்த ஊரு? உடம்பு நல்லா இருக்கா?
மேட்டுப்பாளையம். ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உடம்பு நல்லா இருக்கா? யூடியூப்பை பார்த்து கொண்டு இருக்க அன்பு சொந்தங்கள், பத்து கோடி பொதுமக்கள் அவருக்கு மீண்டும் மீண்டும் எல்லோரும் அனைவரும் வளர வேண்டும். இந்த ஆலயம் சார்பாக உங்களுக்காக கோரிக்கை வச்சு இந்த யூடியூப்பை பார்த்துருக்க அனைவருக்கும் இந்த அருள்வாக்கு சாமிஜி ஆலயம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய யூடியூப்பை பாருங்க, இன்னும் ஷேர் பண்ணுங்க, இன்னும் வளர வைங்க. இன்னும் நிறைய மக்கள் உங்களை வச்சு இன்னும் நல்லா வளர வேண்டும், மக்கள் பிரச்சனை தீர வேண்டும். அதனால நீங்களும் பார்த்துட்டு மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சக்தி பராசக்தி. வாழ்க வளமுடன். போய் பாருங்க.